அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் alp astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. வாங்க ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகம் பிறந்த தேதி 26/10/2000. தற்போது வயது 23 வயசு 4 மாசம் 28 நாள். சரிங்களா? அப்ப இந்த 26/10/2000 அவர் பிறக்கும் போது ஜென்ம லக்கணமானது மிதுன லக்கணம். இந்த 23 வயசுல 4 மாசம் 28 நாள் அவருடைய வயசுக்கு வளர்ந்து வந்த லக்கணம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு ஏழ்பு லக்கணம், சிம்ம லக்கணம். அதுல பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. சரி, இந்த பிறந்த போது ஜென்ம லக்கணமானது மிதுன லக்கணம். இந்த மிதுன லக்கணத்திலிருந்து மூணாம் மடமாக வரக்கூடிய ஏழு லக்கணத்துல என்ன ஜாதகர் கேள்வி கேட்பார் அப்படின்னு நாம பார்த்தோம்னா, ஜாதகருக்கு தொழிலை பத்தியும் ஜாதகர் திருமண பத்தியும் கேள்வி கேட்பார் அப்படின்னு நினைத்தோம். அதே மாதிரி அவர் எப்போது எனக்கு வேலை அமையும் அப்படிங்கிற கேள்வித்தான் அவர் முன்வைத்தார். சரி, இந்த ஜாதகருக்கு ஏழு அதிபதி யாரு? ஜாதகருக்கு சூரியன். இந்த சூரியன் எங்க இருக்கிறார்? ஜாதகருக்கு மூணாம் பாவத்துல. அப்ப ஜாதகர் எப்படி இருக்கிறார்? ஜாதகர் நல்லாவே இருக்கிறார். சரி, இந்த பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஆதிபத்தியம் யாரு? சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். மூன்றாம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறார். இந்த மூன்றாம் இடங்கிறது வீரம், தைரியம், முயற்சி, பராக்கிரமஸ்தானம் அப்படின்னு சொல்றதுக்கும், அதே மாதிரி கர்மம், ஜீவனம், தொழில், அவருடைய செயல்கள் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் ஜாதகருக்கு ஏழு இலக்கணத்துக்கு 4ஆம் பாவத்துக்கும் 10ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பாவத்திற்கு இருப்பது ஜாதகர் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நிலையை வரக்கூடிய அமைப்பை இந்த ஜாதகம் காட்டுகிறது. அதே மாதிரி அவருடைய கேள்வியும் ஜாதகருடைய வேலை சம்பந்தமான விஷயமாக இருக்கிறதுனால 10ஆம் பாவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இதுல இருந்து 7, 8, 9, 10ஆம் இடங்க அப்படிங்கிறது தொழிற்ஸ்தானம். இந்த தொழிற்ஸ்தானத்துல அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் எங்க இருக்கிறார்? ஜாதகருக்கு 10க்கு 7ஆம் பாவத்திலையும் ஏஎல்பிக்கு 4லையும் இருக்கிறார். அப்ப 10க்குடைய தொழிற்ஸ்தானம் வலுவா இருக்கு. ஆனா இந்த ஜாதகத்துல 10ல யார் யார் இருக்காங்க? இந்த ஜாதகருக்கு குருவும் சனியும். அப்ப அந்த ஏழு இலக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் 10ஆம் பாவத்தில் இருக்கும் போது ஜாதகருக்கு அமையக்கூடிய முதலாளிகள், அதாவது வேலையை தரக்கூடிய அந்த முதலாளி சம்பந்தப்பட்டவர் இவருக்கு பிடித்தவராக இருக்க மாட்டார். அதே மாதிரி தன்னோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களும் தனக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஊழியர்களாக இருக்க மாட்டார்கள். முதலாளியே இவருக்கு பிரச்சனை தரக்கூடியவராக அமைந்து விடுவார். அதனால இவருக்கு பிடிச்ச தொழிலாக இந்த தொழில் அமையாமல் போய்விடும். ஏன்னா 6க்கு 8ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற அமைப்புடைய கிரகமாக அந்த இடத்துல அமையும். சரி, இந்த ஜாதகர் 10ஆம் இடத்துக்கு அதிபதி எங்க இருக்கிறார்? ஜாதகத்துல 4ஆம் இடத்துல. அப்ப அக்ரி சம்பந்தமான தொழில் செய்யலாமா? செய்யலாம். வாகன சம்பந்தமான இன்ஜினியர் ஒர்க் பண்ணலாமா? பண்ணலாம். அதே மாதிரி சிவில் சம்பந்தமான ஒர்க் பண்ணலாமா? பண்ணலாம். அதே மாதிரி கால்நடை சம்பந்தப்பட்ட மருத்துவராகவும் ஜாதகருக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் இந்த சுக்கிரனை பார்க்கிறார். 4ஆம் இடம் கால்நடை சம்பந்தமா எடுத்துக்கலாம். கால்நடை சம்பந்தமான மருத்துவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ஜாதகர் இறங்கலாம். அதே மாதிரி 7 8ஆம் இடங்கிறது காவல் சம்பந்தப்பட்ட இடம், இரவு நேர பணிகளை வேலை செய்யக்கூடிய இடம். அப்ப இந்த குருபகவான் எங்க பார்க்கிறார்? இந்த சுக்கிரனை பார்ப்பதால் காவல்துறை சம்பந்தப்பட்ட இடங்களிலும் இந்த ஜாதகர் வேலை செய்யக்கூடிய அமைப்பை ஜாதகருக்கு உருவாக்கும். சரி, இப்ப இந்த செவ்வாய் 10ஆம் பாவத்துக்கு இந்த செவ்வாய் இந்த இடத்துல இருப்பது மிக சிறப்பு தான் அப்படின்னு சொல்லிடலாம். காரணம், இந்த ஜாதகருக்கு செவ்வாய் இங்க இருந்தார் அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு 2, 11 கூடிய ஆதிபத்தியம் பெற்ற கிரகனுடைய வீட்டுல இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு 10ஆம் பாவத்துக்கு செவ்வாய் இங்க இருந்தா இவருடைய தொழில், இப்ப நம்ம சொன்ன தொழில் சம்பந்தமான விஷயத்தில் அவர் கையில் எடுத்தார் என்றால் இந்த ஜாதகருக்கு வருமானத்தையும் லாபத்தையும் இந்த புதன் கொடுத்து விடுவார். அதே மாதிரி செவ்வாய் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்டவர், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இயங்கக்கூடியவர், கட்டடம் சம்பந்தப்பட்ட துறையில் இயங்கக்கூடியவர். இந்த செவ்வாய்க்கு உண்டான வீடு கொடுத்த புதன் வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கிறனால, 1, 2 3ஆம் பாவத்தில் இருக்கிறனால தொலைத்தொடர்பு சம்பந்தமான துறைகளிலும் ஜாதகர் போனார் என்றால் இந்த ஜாதகருக்கு நல்ல தொழில் பிராப்தம் ஜாதக ரீதியா உண்டு என்பதை அவரிடம் சொல்லப்பட்டது. சரி, இந்த ஜாதகருக்கு ஏழு லக்கணத்துல பூர நட்சத்திரம் 4ஆம் பாவம் போகுதா? இப்போ இந்த D9 எங்க இருக்கு? இங்க இருக்கு, 4ஆம் பாவத்துல இருக்கு. அப்ப ஜாதகருக்கு 7, 8, 9 10ஆம் இடத்துக்குடைய சுக்கிரனும் இந்த 7, 8, 9 10ஆம் இடத்துக்குடைய குரு பகவானும் குரு சுக்கிரனும் சேரக்கூடிய காலங்களில் அந்த காலம் எப்ப வருது அப்படின்னா இந்த 29 மே 2024க்குள்ள வருது. அப்ப வரக்கூடிய 2 மாச காலகட்டத்துக்குள்ளும் அதே மாதிரி ஏபி பாவகம் அப்படிங்கிறது இங்க இருக்கு. இது இங்க வரக்கூடிய காலகட்டத்துக்கு குறைஞ்சது ஒரு 3 மாசம் இருக்கு. இந்த 3 மாசத்துக்குள்ள இந்த ஜாதகருக்கு பரிபூர்ணமாக ஜாதகருக்கு தொழில் பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகருக்கு உருவாக்கும். சரி, அதே மாதிரி இப்ப ஏழு லக்கணத்துல தசாபுத்தி என்னென்ன போகுது? சுக்கிர தசையில புதன் புத்தி தான் போகுது. சுக்கிரன் யாரு? 10ஆம் இடத்துக்கு அதிபதி. அவர் எங்க இருக்கிறார்? நல்லா இருக்கிறார். சரி, அந்த லக்னத்துக்கு உண்டான புதனுடைய புத்தி எங்க இருக்கு? இந்த சுக்கிரனுக்கு 12ல இருக்கு. அப்ப ஜாதகர் இந்த தொழில் சம்பந்தமா இறங்கும் போது வெளிநாடு சம்பந்தமாகவும் வெளியூர் சம்பந்தமாகவும் வெளி மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட இடத்துகளிலும் ஜாதகர் வேலை செய்து கொள்ளலாம். இன்னொன்னு, ஜாதகர் 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரனுக்கு 7 லக்னாதிபதி எங்க இருக்கிறார்?
சுக்கிரனுக்கு 12ல இருக்கிறார். அப்ப வெளியூர்களை வேலை செய்யலாமா? வெளியூர்களிலும் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் நம்ம சொன்ன துறைகளிலும் இந்த ஜாதகர் இயங்கினால் ஜாதகருக்கு தொழில் சம்பந்தமான பிராப்தம் நல்லாவே இருக்கும். இவர் 3 10க்கு அதிபதி எங்க இருக்கிறார்? 4ல இருக்கிறார். அப்ப தொழில் சுகமா இருக்கும். அதே மாதிரி புதன் யாரு? இந்த லக்கணத்துக்கு 2 11 கூடிய அதிபதி எங்க இருக்கிறார்? 3ல இருக்கிறார். சோ இந்த காலகட்டங்கள்ல முயற்சி எடுத்து பண்ணுனா அது அழுத்தமாக மாறினாலும் ஜாதகருக்கு இந்த 29 மே 2024க்குள்ள ஜாதகருக்கு தொழில் ஜீவனம் எல்லாமே நல்லபடியாக அமையும் அப்படிங்கிற வாய்ப்பை அவரிடம் சொல்லப்பட்டது. அவரும் மனசு சந்தோஷப்பட்டு கொண்டார். இது போன்ற ஜாத ஆய்வுகளை நாம் எடுத்து சொல்லி அவர்கள் சந்தோஷப்படுவதை நம்ம பார்ப்பதற்கு நமக்கு கற்றுக் கொடுத்த ஸ்ரீ ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நாம் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களிடமிருந்து சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.